உயர் கல்வியுடன் இணைந்து எவ்வாறு உங்களது தனிப்பட்ட ஆளுமை திறன்களை விருத்தி செய்வது எனும் தொனிப்பொருளில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவ மாணவிகளுக்கான விழிப்புணர்வூட்டும் கலந்துரையாடல் Apax Campus and Haction Lanka நிதி அனுசரணையில் Under Graduate Friends Kattankudy குழுவின் ஏற்பாட்டில் Career Guidance Program For 2024 AL batch எனும் தலைப்பில் 8.2.2025 அன்று காத்தான்குடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலையின் பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் பரீட்சை பெறுபேறுகள் கிடைக்கும் வரையான காலப்பகுதியினை எவ்வாறு வினைத்திறனாக பயன்படுத்த திட்டமிடுவது, சிறு கைத்தொழில் முயற்சிகளை எவ்வாறு திட்டமிட்டு ஆரம்பிப்பது, இனிவரும் காலங்களில் எதிர்கொள்ளும் சவால்களை எவ்வாறு வெற்றி கொள்வது தொடர்பான ஆலோசனைகளும் மாணவ மாணவிகளுக்கு தெளிவூட்டப்பட்டன. கருத்தரங்கின் வளவாளர்களாக கைத்தொழில் அபிவிருத்தி சபையின் மட்டக்களப்பு மாவட்ட உத்தியோகத்தர் என். கோகுலதாஸ், Haction Lanka தவிசாளர் AM அனுமால்யா ஆகியோர் செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் Apax Campus and Haction Lanka Batticaloa கிளையின் உத்தியோகஸ்தர்கள், Under Graduate Friends Kattankudy ஏற்பாட்டுக் குழுவினர், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
எமது இன்றைய தின நிகழ்விலே உயர்தரத்தை முடித்த பின்னரான அவர்கள் எதிர்கால செயற்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை எமது பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியத்தின் அவர்கள் அனுபவ பகிர்வுடன் ஏனைய அவர்களுக்கான எதிர்கால செயற்பாடுகள், தொழில் வழிகாட்டல்கள், அவர்கள் இதன் பின் எதிர்நோக்கக்கூடிய சவால்கள் பற்றிய முழுமையான விளக்கங்களை எமது இன்றைய தினம் மட்டக்களப்பு காத்தான்குடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலையிலே மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் வழிகாட்டல் செயலமர்வு ஒன்று இடம்பெற்றிருந்தது. என் நிகழ்வினை ஏற்பாடு செய்து தந்திருந்த எபெக்ஸ் நிறுவனத்துக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் பேர் முந்தர் சார். இந்த யூஜிஎஃப் அசோசியேஷனால் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த ரிசல்ட்ஸ் வார காலத்தை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் அந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணும், அடுத்தது ரிசல்ட்ஸ் என்ன வருமென்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறார்கள், அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் செய்ய வேண்டிய ஆட்கள், அது சம்மந்தமான நிறைய தகவல்களை தந்தாங்க. நிறைய ஃபீல்டு ரீதியான விஷயங்களை நமக்கு இங்கே கொண்டு வந்து தந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, சார் வந்து பிஸ்னஸ் சம்மந்தமான நிறைய ஐடியாஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன செய்யலாம், என்ன வேலை வாய்ப்புகள் இருக்கு, வேறு அதர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன இருக்குன்னு சொன்னாங்க. இந்த காலத்தை எப்படி பிரயோசனமாக யூஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க.